ஹாய் எல்ஏ ஃபேமிலி, எல்ஏ கப்பிள்ஸ்.
ஹாய் எலிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஸோ ரித்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டே, அதனால நம்ம இப்போ நாகர்கோயில் வந்திருக்கோம். ஸோ அதனால நாகர்கோயில் வந்துட்டோம்.
இங்கே கலெக்ஷன்லாம் கலெக்ஷன்லாம் சூப்பராக இருக்கும்.
ஓகே, பக்கத்துலேயே போத்தீஸ் இருக்கு, அதனால போய் நம்ம வந்து ட்ரெஸ் எடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் போய்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் இன்னைக்கு ரித்துக்கு வந்து birthday shopping வீடியோ தான் பார்க்க போறீங்க. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ரெண்டாவது பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம். பொண்ணும் புது மாப்பிள்ளையும் வந்து பைக்ல போய்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், கல்யாணம் சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
அதனால
கல்யாணம் முடிஞ்சு ஊர் சுற்றுறாங்க.
ம் போத்தீஸ் போறோம் சொல்லு.
ஆஃப் பண்ண கேமரா.
பார்க் பண்ணிட்டு ரெண்டு பேரும் நடந்து வராங்க நாலு பேர்.
ஒரு மைக் ஒன்று வாங்கி வச்சிருக்கீங்க.
மைக் வாங்கிதாடா அக்காக்கு,
கண்டிப்பா இந்த வருஷத்துக்குள்ள எங்க அக்கா ஒரு மைக் ஸ்பான்சர் பண்ணான்னு இருக்கேன்.
வாங்கிதா.
நிச்சயமா அக்கா பீஸ் போத்தீஸ் வந்திருக்கோம்.
லிஃப்ட்ல போவோம்.
ஏக்கா எங்கக்கா போற? லிஃப்ட் அங்க இருக்குக்கா, எஸ்கலேட்டர்ல போவோம். எடே தள்ளிடே, நீ கொஞ்சம் நேரம் முன்ன எல்லாரும் வருவாங்கங்க. எப்படிக்கா?
தூக்கிய பாரு, அங்க போய் பொம்பளை பேசணும்னே நின்னுக்கிட்டான் பக்கத்துல போய்.
ம் பொம்பளை சோக்கு கேக்குது, பொம்பளை சோக்கு.
இவனை அழைச்சி அழைச்சி பேசுறாங்க. ஏண்டா
போங்க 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 போங்க. ஃபேப்ரிக்கா இருக்குங்க கலெக்ஷன்ஸ்லாம். கமாண்ட்ல ஒரு சொல்லுங்க எக்ஸ்லேட்டர் இதான் நாகர்கோயில் போத்தீஸ்.
யாருக்கு ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம்?
ரித்துவுக்கு
ரித்துக்கு யாரு?
ஏன் என் மாப்பிள்ளைக்கு சி மர்மனா அண்ணன் மகன் என் மகனுக்கு.
அண்ணன் அண்ணன் பையனுக்கு.
சாரி சாரிங்க தப்பா பேசுனேன். கரெக்டாக்கா?
நல்லா இருக்குடா.
ம்
ரிசப்ஷனுக்கு இந்த மாதிரி வாங்குங்க, அவளுக்கு நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும்.
இந்த மாதிரியா?
பிளாக் கலர்ல விட இந்த மாதிரி கலர்ஃபுல்லா வாங்குங்க.
பிளாக் கலர்ல எடுக்க அப்படியே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிருங்க.
இப்போ அவர் ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்தாரு. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு இருக்கும், கலெக்ஷன்ஸாக இருக்கும்.
நேரம் எடுக்காது இப்படிடா.
ஓ சாரிக்கா சாரிக்கா சாரி சாரி.
ஏய் இளமுடி எப்படி எடுத்துட்டு வர?
இல்லைக்கா அப்படிதாங்க எடுத்து வரேன்.
ஐயோ அழகு பத்து.
சார் சிறிய
நான் கை போட்டு விடுங்க, கை போட்டு விடுங்க, நான் பிடிச்சுக்கிறேன். அவன் வீடியோ கால் பண்ண அவன் தான் பண்ணிட்டு இருக்கான். ஏய் எடுக்காத போடு.
வீடியோ கால் அவரே காமிச்சுங்க.
ஆ அப்படியே காமி. ஆமா,
இந்த சைஸ்ல
பெருசாக மவனுக்கு ட்ரெஸ் எடுக்கிறது.
ஐயோ நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
அந்த ஒரு இங்க ஒரு கோட் சூட் இருக்கு பாருமா. அவன்கிட்ட
அது ஜம்முன்னு இருக்கும்.
கருப்பு இல்லப்பா, அது ப்ளூப்பா.
ஆஹா இதான் நல்லா இருக்கு. இது மத்த ஆவேசம்.
இப்ப இங்க பாரு.
அப்பனும் பையனும் வாயமாயப்பட்டா ஜம்முன்னு இருக்கும்.
எடுத்துட்டாரு பாத்தீங்களா மச்சான்? எப்படி காண்டாமிருகம்
என்னத்த என்னடா நீ ஒரே அனிமலா
ஆமா ஆமா ஆமா.
ரொம்ப ஸ்மைலிங்கா இருக்கு எல்லாத்துக்கும். பர்த்டே ஃபங்க்ஷன் தானே, எல்லாரும் பரபரப்பா இருக்காங்க.
இங்க வந்திருந்தாங்க.
ஏங்க போத்தீஸுங்க கலெக்ஷன்ஸ் பின்னுறாங்க.
ஏங்க ஆமா, என்ன ஃப்ரீயா ப்ரமோஷன் பண்ணி கொடு.
கூடாது, பில் போட்ட பிறகு தான் எடுக்கணும். வெயிட் பண்ணு, பில் போட்ட பிறகு நான் எடுத்தேன்.
இதுலயா? இதுல வந்து ரெண்டு கலர் தான்.
ஆ. நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் அவன் கீழே கொண்டு போனா அப்பதான் முதல் காமிச்சேன். வீடியோ எங்க இருக்கு?
இது போட்டாலும் அழகா இருக்கும்.
ஒழிச்சுட்டேன் தர்சா அடிப்படியா இருக்கு.
கலர்ல அவனுக்கு அவனுக்கு வேற ட்ரெஸ் எடுப்போம், இது வேணாம்.
சார் இப்ப மட்டும் பல்ல
ஏன்டா சிரிச்சிட்டு இருக்க? போட்டோ எடுக்கல, வீடியோ தான் எடுக்கிறேன்ப்பா. நல்லாதான் இருக்கு, நல்லாதான் இருக்கு உனக்கு. வேணாம் வேணாம்.
அப்படியே பேக்ல திருப்பி வைக்கலாம், அப்பதான் திரும்பி
அவ்வளவுதான். இரு பேக்க திரும்பி காட்டு.
தம்பிக்கு ஸ்கூலுக்கு பீச் டேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கல்ச்சுரல்ஸ் வருது.
ஓகேவாடா?
ஓகே, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பரா சூப்பரா
குல்லா டைப் இல்லையோ?
நீ போதம்மா.
நின்னு வாங்கி தரேன், வெயிட் பண்ணு. இதை வேணான்ட்டு இப்ப மாடு போயிட்டேன். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ஓகேப்பா, நீ முன்னாடி போ, நாங்க பின்னாடி வரோம்.
காருன்னா முன்னாடி போக முடியாது. பாய் குண்டில வர ஆய்.
போடா போ போ. ஆமா போறான் பாருமா.
அழகா இருக்குல்ல?
அந்த மாதிரி எடுத்துட்டு போனா
அதான் இது வந்து எடுக்க நல்லா இருக்குல்ல இது?
நல்லா தான் இருக்கு.
ஆனா இது நல்லா இருக்குடா.
இது நல்லா இருக்கு.
அதே மாதிரி தான் அதுவும், பட் கலர் வேற லைட்டா இருக்கு.
அதே மாதிரி தான். பட் ஆனால் ஓகே,
ஒரு வயசு. இது லென்த்து லென்த் வரும் உங்களுக்கு கீழே வரைக்கும் வரும்.
அதானே
நல்லா இல்ல. இந்த ஒயிட் தான்டா நல்லா இருக்கு.
அதே போல அதே எடு.
இங்கே இதில் சீலை வருமா?
இதே எடுத்துருமா?
இந்த க்ரீனில்
அதுல வேற கலர்ஸ் இருக்கா?
இந்த இந்த
ஃபேண்டு காட்டு.
இது வேற கலர் இருக்கு.
ஓகே,
இந்த இருக்குது.
நல்லா லாங்காக தான் இருக்கு.
தர்சன் பாய் அந்த மாதிரி அந்த மாதிரி எடுப்போம். ஆ இந்த மாதிரி மருமையனுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. டாய்ஸ்
ஸோ பாதி பார்த்துருப்பீங்க, பாதி வந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோயில் வந்து போத்தீஸ்க்கு போனோம். பக்கத்தில் தான், சித்தி வீட்டு பக்கத்தில் தான் நான் போத்தீஸ் இருக்குன்னு சொல்லி அங்கே போய் ரித்துக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சு. அதாவது அண்ணி வந்து அண்ணியா அண்ணி எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் தம்பிக்கு. ஸோ அண்ணி வந்து ரித்துக்கு தர்ஷனுக்கு எல்லாத்துக்கும் எடுத்தாச்சு. ஸோ அது வீடியோவில் காமிச்சிருப்போமா மாட்டோமான்னு தெரியல, மேபி காமிக்கலன்னு நினைக்கிறேன்.
காமிக்கல நினைக்கிறேன், காமிக்கல
என்ன ட்ரெஸ் எடுத்தோம்னு காட்டல, நீங்கள் பர்த்டே அன்னைக்கு கூட பார்த்துக்கோங்க.
பாத்துங்க. தம்பிக்கு நேற்று ஒரு ட்ரெஸ் எடுத்தோம், தென்காசியில் தான் எடுத்தோம். சூப்பராக இருந்துச்சு.
ரித்துக்கு வந்து நாங்கள் இங்கே வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டோம், அதனால இங்கே வந்து எடுத்தோம்.
ஆமாம் ஆமாம், அதனால இங்கே வந்து எடுத்தோம். நல்லா இருக்கு அந்த ட்ரெஸ்ஸுமே, சூப்பராக இருந்துச்சு. ஸோ பர்த்டே வந்து கரெக்டாக பத்தாம் தேதி, எத்தனாம் தேதி?
பதிமூணு
பதிமூணாம் தேதி பிறந்த நாள். இன்னும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தான் இருக்குது. ஸோ பிறந்த நாளுக்கு என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு அப்டேட் தெரியல, அது அன்னைக்கு தான் தெரியும்.
தெரியல. ஆமா,
சரி எப்படின்னு பார்ப்போம். மொதல் பிறந்த நாள் உங்கள் அண்ணன் பையனுக்கு, மருமையனுக்கு. ஸோ எல்லாரும் விஷ் பண்ண, கண்டிப்பாக விஷ் பண்ணுவீங்க. விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சரி ஓகே, நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய எளிய கப்புள்ஸ் Laksharul.
கப்பல்ஸ் Lecture.
பாய்.
பாய்.